Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் கூர்க்கன் கிழங்கு வச்சு ஒரு ஃப்ரை ஒன்று பண்ணலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க, கூர்க்கன் கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது இந்த டைமில் கொஞ்சம் அவைலபிளாக இருந்தது. அதனால் இதை நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுலேருந்து ஒரு கிழங்கை எடுத்துகிட்டு நல்லா தோலை பீல் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு மண் இருக்கும், மண்ணோடு கலந்த மாதிரி இருக்கும். அதனால நல்லா ஃபுல்லாக எல்லா தோலையுமே பீல் பண்ணி எடுத்துக்குவோம். மேலே கீழே சைடில் எல்லாத்தையுமே எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்குவோம். இதே மாதிரியே நான் இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்குமே பீல் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் அது. இதை நல்லா கிழங்கு நமக்கு வேணுங்கிற அளவு எடுத்துகிட்டு பீல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா மண் போக கழுவிக்கணும். மண் வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஃபஸ்ட்டு கிழங்க எண்ணெயிலேயே போட்டு ரெண்டு வணக்கு வணக்கிடுவோம். வணக்கிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா கிழங்கோட கலர் மாறினதுக்கப்புறம் நல்லா அடியில் எது பிடிச்சிருந்துச்சுன்னா அதை எடுத்து விட்டுட்டு கிளறி விடலாம். பிடிச்சது வாக்கில் இருந்துருச்சு அப்படின்னா மேலே இருக்க கிழங்கு வேகாது, அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப எச்சா. அதனால பிடிச்சதெல்லாம் சுரண்டி விட்டுட்டு மேலே இருக்க கிழங்கையும் கிளறி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டால் தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவும் உப்பு முன்னாடியே ஆட் பண்ணிகிட்டே சொல்லாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன என்னென்னா கரம் மசாலா ஆட் பண்ணால் தான் அந்த கிழங்குல ஒரு கொஞ்சமாக ஒரு மண் வாசம், அதாவது அந்த ஒரு பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். கரம் மசாலா ஆட் பண்ணால் அது கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக கரம் மசாலா ஆட் பண்ணி மூடி போட்டு மூடி விட்டு இடையிடையே ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டு மறுபடியும் ஓ மூடி வச்சுருவோம். நல்லா கிழங்கு வந்து குக் ஆகிற அளவுக்கு மூடி போட்டு ஓப்பன் பண்ணி கிளறி, மூடி போட்டு ஓப்பன் பண்ணி கிளறி அந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நான் கிளறேன் பாருங்களேன், ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு அங்கங்கே. இது இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் வச்சுக்கலாம், இதே அப்படியே இருக்கட்டுங்கிறதுனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இவ்வளோதான் நம்மளோட koorkkankizhangufry. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிழங்கு கிடச்சுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சத்தும் கூட இந்த கிழங்கு. அதனால தான் வாங்கி உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.